Hello friends, welcome back to home pet vlogs. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ளூவி ரொம்ப நாளாக வளர்த்துட்டு இருந்தோம் எஸ்ஆர்டியில். அது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளை விட்டு போயிட்டான். அவன் பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா, நேற்று நைட்டு வரைக்கும் நல்லா ஆக்டிவாக தான் இருந்தான். இன்றைக்கி நான் மார்னிங் ஃபுட்டு போடும்போது சரியாக கவனிக்க வேறு இல்லை. நம்ம எப்பயும் போல் இன்றைக்கி கொஞ்சம் அவசர வேலையினால் வந்து நம்ம அப்படியே ஃபுட்டு மட்டும் போட்டு நம்ம கிளம்பிட்டோம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஹீட்ரு போட்டிருந்தோம் ஃபிஷ்ஷு ப்ளூவிக்கு. நம்ம எப்போயுமே வந்து எல்லா ஃபிஷ்ஷுக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஹீட்ரு போட மாட்டேன், ஏதாவது எப்போ ரேர் கேஷில் தான் போடுவேன். ஆனால் இன்றைக்கி என்னன்னு தெரியல, நம்ம ஹீட்ரு போட்டிருந்தோம். ஆனால் ஹீட்ருனால பார்த்தீங்கன்னா ஃபிஷ் இறந்துருக்கு அப்படின்னா ரெண்டு ஃபிஷ்ஷுமே இருக்குது. நம்ம ஒரே டேங்கில் கம்யூனிட்டி ரெண்டு ஃபிஷ் இருக்குது பார்ட்டிஷன் போட்டு. ஆனால் இன்னொரு ஃபிஷ்ஷுக்கு அஃபெக்ட் ஆகிருக்கணும். ஆனால் அந்த மாதிரி எதுவும் அஃபெக்ட் ஆகலை, நம்ம ப்ளூவிக்கு மட்டும்தான் இதாகிருக்கு. ஏன்னு தெரில. மார்னிங் ஒரு 7 o'clock பார்க்கும்போது கூட போட்டு ஃபிஷ்ஷு போட்டு போயாச்சு, ஃபுட்லாம் போட்டு போயாச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு 12 o'clock கிட்ட பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் பார்த்துட்டு ப்ளூவி வந்து படுத்து இருந்திருக்கான். என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ளூவி இறந்துட்டான். என்னால் வந்து எடுக்கவும் டைம் ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளூவி நம்மளை விட்டு கிளம்பிட்டாப்புல. இப்போ வந்து நீங்கள் ஒரு பெட் வளர்க்குறீங்க அப்படின்னா அதை நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நான் என்னுடைய தப்புனால கூட ப்ளூவி இறந்துருக்கலாம். நானே ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் ஐடென்டிஃபை பண்ணாமல் விட்டேன், என்ன எதனால் வந்து இப்படி ஆயிடுச்சுன்னு பார்க்கல. இனிமேல் வந்து நம்ம எந்த ஃபிஷ்ஷுக்குமே வந்து ஹீட்டர் யூஸ் பண்ண போகிறோம்ல, நார்மல் வாட்டரில் தான் யூஸ் பண்ண போகிறோம். ப்ளஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஆசையாக வளர்க்கும்போது ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ப்ளூவியோட ஆத்மா சாந்தி அடையணும், எல்லாம் வேண்டி ப்ரே பண்ணிக்கோங்க. Okay friends, bye bye.